Kanni ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்கள் உண்டாகும். இந்த மாதம் உங்கள் உடல் நலம் பலவீனமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நோய்களால் பாதிக்கப்படலாம் என்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் எந்த நோய் தொற்றுக்கும் எளிதில் இரையாகலாம். எனவே இந்த மாதம் முழுவதும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். தொழில் விஷயங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனாலும் நீங்கள் நல்ல நிலையில் இருப்பீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் கூர்மையான புத்திசாலித்தனத்தின் பலனை பெறுவார்கள். உங்கள் வணிக கூட்டாளருடனான நல்லுறவின் காரணமாக உங்கள் வணிகம் முன்னேறும். ஆனால் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேரிடும். இது வணிகத்தின் வேகத்தை குறைக்கலாம். எனவே எச்சரிக்கையுடன் தொடரவும். குடும்ப வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலை உருவாகும் வாய்ப்பு உள்ளது. காதல் உறவுகளுக்கு நேரம் நன்றாக இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பதற்றம் மற்றும் மோதல் சூழ்நிலைகள் மோசமாகிக் கொண்டே இருக்கும். நிதி ரீதியாக மாதம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் மாணவர்கள் கடினமான சவால்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். படிப்புக்காக வெளிநாடு செல்வதில் வெற்றி பெறலாம். பரிகாரம்: புதன்கிழமை அன்று உங்கள் ராசி அதிபதியான புதன் பகவானின் சிறப்பு ரத்தினமான மரகத ரத்தினத்தை உங்கள் சுண்டு விரலில் அணிய வேண்டும்.